அவன் கை இப்படி மூடினே இருக்கிறானா தெரியல. Welcome.
Ah, yes sir, yes.
246ல 242 பேர் பாஸ், 4 பேர் ஃபெயில். பரவாயில்ல. இந்த வாட்டி எவ்வளோ செய்யாறு வந்து என்ன நிறுவனம்?
வேணாம் வேணாம் வேணாம். ஹாய். Hi hi. ஒரு ஹாய் ஹாய்.
Up, down, stand at ease, attention, stand at ease, attention.
மயில். நம் நாட்டின் தேசிய பறவை எது? மயில். நம் நாட்டின் தேசிய பறவை எது? மயில். Attention, stand at ease. Attention, நாட்டு.
நான் வருவேன். காலையில் 6 மணிக்கு வந்தால் தினமும் வந்து எல்லா வேலையும் நாங்கள் தான் கூட வந்து முடிச்சோம் உங்களுக்காக. எதுக்காக அந்த மாதிரி செய்கிறோம்? உங்களுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது, நீங்கள் எல்லா வகையிலையும் உங்களுக்கு சிரமமே இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இவ்வளோ நாங்கள் கஷ்டப்பட்டு செஞ்சு கொடுக்குறோம். இன்னும் நிறைய வேலை இருக்குது. ஸ்கூல் பில்டிங் கூட கட்ட போகிறோம். இப்போ உங்களுக்கு தனியாக கிரவுண்ட் ரெடி பண்ண போகிறோம். உங்கள் வேலை ஒன்று படிக்கிறது மட்டும்தான். ஒரு 14 பசங்களோ ஏதோ பசங்க நாங்கள் வந்து இந்த முறை அட்மிஷன் வந்து, அதாவது அவங்களுக்கு பாஸே போடலை, அவங்களுக்கு நிறுத்தி வச்சிட்டோம்.
தேர்ச்சி அடைந்துள்ளோம். இந்த வருஷம் நம்ம இப்போ ஆரம்பிக்கிறோம் இல்லையா, இது வந்து 100% வெற்றியை நம்ம இலக்கை அடையணும் அப்படின்ற எண்ணத்தோட படிங்க. அதாவது எல்லாருமே 6வதுலேருந்து 10வது வரல பாடம் எல்லாமே வந்து முக்கியத்துவம் தான். அப்போ அனைத்து ஆசிரியர்களுக்கும் அதுக்காக தேர்ச்சிக்காக பாடுபட்ட அனைத்து ஆசிரியர்களுக்கும்.
இந்தியர் அனைவரும் என்னுடன் பிறந்தவர்கள். என் நாட்டை நான் பெரிதும் நேசிக்கிறேன். என் நாட்டின் பழம்பெருமைக்காகவும் பன்முக மரபு சிறப்புக்காகவும் நான் பெருமிதம் அடைகிறேன். என் நாட்டின் பெருமைக்கு தகுந்து விளங்கிட என்றும் பாடுபடுவேன்.
என்னுடைய பெற்றோர், ஆசிரியர்கள், எனக்கு வயதில் மூத்தோர் அனைவரையும் மதிப்பேன்.
ஓய், ஒரு ஹாய் சொல்லு. பசங்களாம் இவ்வளோ நாள் கழிச்சு ஸ்கூலுக்கு வராங்க, சந்தோஷமா இருக்குங்களா? வீட்டில் இவ்வளோ நாள் அமைதியாக பார்த்துக்க முடியுதா? பரவாயில்ல. ஆ, ஓகேண்ணா, நன்றிண்ணா.
மாதா கோயிலுக்கு போனால் மாதா கோயில்.
இன்ட்ரெஸ்டாக இருக்கா? லீவ் முடிஞ்சு ஸ்கூலுக்கு வரீங்களா? Okay, okay. Hi, hi. Hi, ஹாய்டா. ஹாய், ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஹாய்.
சாப்பிட்டீங்களாண்ணா?
ஆ, சாப்பிட்டோம்பா. ரொம்ப நாள் கழிச்சு ஸ்கூல் ஓப்பன் பண்ணிக்கிறாங்களே, எப்படி இருக்கு ஃபீல்?
கொஞ்சம் இது சோகமாக தானே இருக்கு.
சோகமா இருக்குதா? ஏன், லீவ்ல இருந்து வர்றதா? அப்படி நீ நம்ம பையன் தான்ற மாதிரி வா, எங்களுக்கும் அப்படிதான் இருக்கும்.
எல்லாருக்கும் அப்படி.
ஆனா சில பேர் கொஞ்சம் ஜாலியா ஃபீல் பண்ணுவாங்களே, நான் ஸ்கூலுக்கு வந்தா ஜாலியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஃபீல் பண்ணுவாங்களே, அந்த மாதிரி உங்களுக்கு யாருன்னா அந்த ஃபீல் இருக்கா? இருக்கு. சரி, சரி. இன்னைக்கு என்ன, எப்படி மைண்ட் செட் எப்படி இருக்கு? கிளாஸ்லாம் எடுப்பாங்களா?
இருக்குண்ணா.
கிளாஸ்லாம் எடுப்பாங்க அப்படின்னு இருக்குமா, இல்லைன்னா ஃப்ரீயாக விடுவாங்க அப்படின்னு இருக்குமா?
ஃப்ரீயாக விடுவாங்க.
ஃபர்ஸ்ட் டேன்றதுனால. Okay, okay. லீவ்லாம் போன வருஷம்லாம் வந்து ஸ்கூல் நிறைய நாள் லீவ் விட்டாங்களா? Hi, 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 hi. All the best, all the best. அந்த சொல்லிட்டு ரொம்ப நாள் கழிச்சு வரீங்களா? இப்போ நம்ம கிளாஸ் எடுத்தா அந்த மாதிரி கவனிக்கிற ஒரு இது இருக்குமா உங்களுக்கு? இருக்கும், கண்டிப்பாக கவனிக்கணும். வீடியோ ஏதாவது சொல்லக்கூடாது, ஓகேவா? ஓகேப்பா, bye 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 bye. Hi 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 hi. School வர ஜாலியாக இருக்கா? ஜாலியாக இருக்கா ஸ்கூலுக்கு வர? நாங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே போவோம். ஹாய் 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 ஹாய். என்ன பேர் உங்கள் பேர்? என்னப்பா உங்கள் பேர் சொல்லுங்க, உங்கள் பேர் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலில் இருக்கட்டும். Okay. Hi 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 hi. ஜாலியாக போகிறேண்ணே.
புதுசா பசங்க ஒன்று ரெண்டு தான் அழுவாங்க.
சின்ன பசங்கள்லாம் அழுதுகிட்டே வருவாங்கல்ல ஸ்கூலுக்கு, அந்த மாதிரிலாம் இல்லை இப்போல்லாம்.
அவங்க தெளிவாயிடுறாங்க.
தெளிவாயிடுறாங்க. ப்ரீகேஜியில் போடும்போது தெளிவாயிடுறாங்க பசங்க. ஹாய் ஹாய்டா, ஹாய் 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 குட்டி, hi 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 சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. இல்லை திடீர்னு கேமரா காமிக்கவும் பயந்துட்டாங்க. ஹாய் குட்டி, ஹாய், வணக்கம்டா, வணக்கம். ஹாய். ஆ ஒரு ஹாய் சொல்லுங்க, ஒரு ஹாய் சொல்லுங்க. Hi, welcome back to school, welcome back. ஜாலியாக இருக்கா? ஆ ஓகே ஓகேப்பா. ஹாய் ஹாய் சொல்லுங்க, ஹாய் ஹாய் ஹாய்.
இதோ, ஏய், நம்ம பசங்க. ஹாய் ஹாய். ஏய், ரொம்ப நாள் கழிச்சு ஸ்கூல் வரீங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா சூப்பராக இருக்கு. Hi hi. ஓகேடா. ஹாய் ஹாய் ஹாய். எல்லாம் ஸ்கூல் ஜாலியாக வரீங்க போல. Hi hi. Hi. வணக்கம் வணக்கம்.
நீ இப்படியே நடந்து போ. அப்புறம் கை காட்டு, கை காட்டு.
ஹாய்ண்ணா, ஃபஸ்ட் டேவா? Okay okay.
எல்லாரும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் நம்ம?
CheyyarSiva channel.
எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனலு? ஓகே ஓகே. ஏய், நீங்களாம் வந்தீங்களாடா? Bye bye bye.